Hi friends, Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இனியா சொன்னதை கேட்டதும் ராதிகா வந்து இப்போ உங்கள் பொண்ணு கேட்டுட்டு இருக்காங்கல்ல, சொல்லுங்க கோபி, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவதான் சின்ன பொண்ணு தெரியாம பேசுறானா, நீ அவளுக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்கியா? யாரு அவங்க சின்ன பொண்ணா? அவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. நான் ஒரே ஒரு தப்பு என்ன பண்ணேன்னு தெரியுமா? உங்களை கல்யாணம் பண்ணது தான். அந்த தப்பை பண்ணலைன்னா என்ன மாதிரி ஒரு ஸ்மார்ட்டான பொண்ணு யாருமே கிடையாது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கண்டவங்களுக்கெல்லாம் கை கட்டி நின்று பதில் சொல்லணும்னு ஏன் தலையில எழுதியிருக்கு. நான் முடிவு எடுத்துட்டேன். இதுக்கு மேலே உங்க கூட இருந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்னால் இருக்க முடியாது. அதனால நான் உங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்க போறேன். இனி நான் உங்க கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்றாங்க. அதை கேட்டதுமே கோபி, என்ன ராதிகா, இந்த சின்ன விஷயத்துக்கு நீ எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணணுமா? ஆமா, கண்டிப்பா பண்ணுவேன். எனக்கு வேற வழி கிடையாது. நான் அதனால இதை பண்ணி தான் ஆக போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துல வந்து இருக்காங்க. உடனே ராதிகா வந்து இப்படி முடிவு எடுத்ததும் மயு வந்து ஆமா மம்மி, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, டேடி கூட இருக்கவே எனக்கு பிடிக்கல, நம்ம வீட்டை விட்டு போயிடலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மயு, என்ன பார்த்து இப்படி பயப்படுறியா? ஆமா, உங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்பவே பயமா இருக்குன்னு சொல்லிட்டு மயு சொல்றாங்க. இதை கேட்டு கோபி ஃபீல் பண்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.